அண்ணா வணக்கம். வணக்கம்.
அண்ணா தங்கள் பேர் என்ன?
அண்ணா என் பேர் பாண்டியன் அண்ணா.
அண்ணா நம்ம பண்ணை எங்கண்ணா அமைஞ்சிருக்கு?
அண்ணா நம்ம பண்ணன்னு பார்த்தீங்கன்னா தூத்துக்குடி மாவட்டம் கோவில்பட்டி அருகில் கரிசல் குளம் அபர்ணா ஆட்டு பண்ணை.
ம் ஓகே ஓகே
நம்ம பஸ் ஸ்டாண்டில் இறங்கின உடனே நூறு மீட்டர்ல நம்ம பண்ண ஆரம்பிச்சிருக்கேன்.
ஓகேண்ணா ஓகேண்ணா. நம்மட என்ன விதமான ஆடுகள் இருக்குண்ணே?
அண்ணா நம்மகிட்ட ஆடுன்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா கொடியாடு.
ஆ சரி ஓகே.
கொடியாடுல வந்து நம்ம புளியம்போரு, புள்ளப்போரு, கரும்போரு எல்லா நேரத்துலையும் இருக்கு.
ம் ஓகே ஆ ஓகேண்ணே.
அது போக பார்த்தீங்கன்னா எட்டாயிரம் பொட்டுக்குட்டியும் இருக்கு.
எட்டயபுரம் பொட்டுக்குட்டி இருக்கு. சரி புளியம்போர் இருக்குண்ணே.
பொட்டுக்குட்டி இருக்கு. ஆனா புளிய அதாவது கொடியாடுனானே முத கலரு புளியம்போரு, ரெண்டாவது புள்ளப்போரு, மூணாவது கரும்போரு.
ஆ ஓகே ஓகே சரி ஓகேண்ணே.
அதுக்கு பிறகு இறங்குற செவல நிறம்லாம் நம்ம கிடாயை வந்து மாத்தி போடுறதுனால இறங்குற கலர்.
இறங்குத கலரு.
ஆமா.
ஓகேண்ணே. நம்மகிட்ட வந்து இப்ப எத்தனை உருப்படிகள் நம்மகிட்ட இருக்குண்ணே?
ஆனா இப்ப நம்ம உருப்படி கணக்குன்னு பாத்தீங்கன்னா நூத்தி முப்பது உருப்படி கணக்கு இருக்குண்ணே.
நூத்தி முப்பது உருப்படி இருக்கு.
நூத்தி முப்பது உருப்படி இருக்கு.
பெரிய சைஸ் தாயாடு எவ்வளவு இருக்குண்ணே?
இதே தாயாடுல வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஐம்பது ஆடு இருக்குண்ணே.
ஐம்பது ஆடு இருக்கு.
ஐம்பது ஆடு இருக்குண்ணே.
ஓகேண்ணே. குட்டியில?
ஏன்னா அதுல குட்டியில வந்துண்ணே கிடா குட்டியில ஒரு இருபத்தஞ்சு இருக்குண்ணே.
ம் சரி.
பொட்டை குட்டியில ஒரு இருபது இருக்கு.
ஓ பெட்டை குட்டியில இருபது. ஆ ஆ
ஆமா. அது போக ரெண்டு ஊட்டி ஆடுல வந்து பத்து ஆடு இருக்கு. ரெண்டு ரெண்டு குட்டியோட.
ஓகே ஆ ஆ
செனாடு மற்ற ஆடுலாம் ஜன ஆடா இருக்குண்ணே.
ஓ மத்த ஆடுகள்லாம் செனையாடா இருக்கு.
சென ஆடா இருக்கு.
சின்ன குட்டிகள் ஒரு ஆறு மாச குட்டியில எவ்வளவு இருக்குண்ணே?
இதே நாலு மாசம் குட்டி கிடையாதுண்ணே.
ஆ அஞ்சு ஆறு மாச குட்டிகள்.
ஃபுல்லா அஞ்சு மாசம் ஆறு மாசம் குட்டி தான். கிடா குட்டி ஃபுல்லாவே இப்போ வந்து பாத்தீங்கன்னா ஆறு ஏழு தான் கொடுக்கேன்.
ஓ ஓகே ஓகே ஓகே.
அஞ்சு மாசம் குட்டி கூட கொடுக்கல, ஏன்னா தாங்க மாட்டேங்குது.
ஓ தாங்க மாட்டுக்கு.
ஆமா ஆமா.
சரி ஓகேண்ணே. எந்த எந்த ஏரியாக்கெல்லாம் கொடுத்துட்டு இருக்கீங்கண்ணே?
ஆனா இப்ப மூணு வாரமா தொடர்ந்து கொடுக்குற ஏரியான்னு பாத்தீங்கன்னா திருச்சி, பெரம்ப பெரம்பலூர், நாமக்கல், சேலம், ஆத்தூர், செங்கல்பட்டு, செஞ்சி, தாம்பரம்,
ம் ஆ ம் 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 ம்
தாம்பரம் வண்டலூர், வண்டலூர் தாம்பரம் வரைக்கும் கொடுத்துக்கிட்டு இருக்கேன்.
வண்டலூர்
இந்த மூணு வாரம் தொடர்ந்து போகுது.
தொடர்ந்து கொடுத்துட்டு இருக்கீங்க.
ஆமா, முத வாரம் கொடுத்தாலுக்கே மறு வாரம் போய் இறங்கியிருக்கேன்.
மறு மறுவாரமே இறக்கிட்டு இருக்கீங்க.
ஆமா ஆமா. வண்டலூர் பக்கத்துல ஒரு அண்ணனுக்கு முத வாரம் போய் பதினோரு ரூபாய் இறக்கினேன்.
ம்
மறு வாரம் த செனாடா ஒரு ஒரு பதினோரு ரூபாய் இறக்கியிருக்கேன்.
பதினோரு ரூபாய் இறக்கிங்க.
ஆமா, இந்த வாரமும் செங்கல்பட்டு தான் போகுது.
செங்கல்பட்டு தான் போகுது.
ஆமா, இந்த வாரமும் செங்கல்பட்டு தான் போகுது.
சென்னை தான் நிறைய ஆட்கள் கேட்காங்க.
ஆமா, அதிக ஆப்பர்னு பாத்தீங்கன்னா நம்ம சேலமும் சென்னைக்கு அதிகமா போயிட்டு இருந்தாரு.
ஸோ சேலம் அந்த மாதிரி அதிகமா போயிட்டு இருக்கேண்ணே.
ஆமா, அதிகமா போய்கிட்டு இருக்கு.
சேலம் சைடு தான் நிறைய கேட்காங்கண்ணே.
ஆமா ஆமா ஆமா.
ஓகேண்ணே. எல்லா கிளைமேட்டும் தாங்கு தானே நம்ம இங்க இருந்து போற குட்டிகள்லாம்?
ஏன்னா எல்லா கிளைமேட்டும் தாங்குதுண்ணே, குட்டிகள் தாங்க மாட்டேங்குது.
ஆ குட்டிகள் தாங்க மாட்டேன்.
ஆடுக செட் ஆயிருது, ஆடுக செட் ஆயிருது, குட்டிகள் தாங்க மாட்டேங்குது.
ஓ ஆடுகள் செட் ஆயிருது. ஆ குட்டிகள் தாங்க மாட்டேங்குது.
குட்டியெல்லாம்
எத்தனை மாசம் குட்டிகள் தாங்க மாட்டேன்னு சொல்றீங்கண்ணே?
இதை ஓப்பன் சொல்ல போனா ஏழு மாசம் வரைக்கும் தாங்க மாட்டேங்குது, தாங்க மாட்டேங்குது.
ஏழு மாசம் வரையும் தாங்க மாட்டேங்குது. அதுக்கு மேல உள்ள குட்டிகள் தான் தாங்குது.
அதுக்கு மேல குட்டி தாங்குது, ஒன்றும் செய்ய மாட்டேங்குது, ஒன்றும் செய்ய மாட்டேங்குது.
ஒண்ணும் செய்ய மாட்டேங்குது. அதுக்கு அதுக்குள்ள உள்ள குட்டிகள் ரொம்பவே கொஞ்சம் கஷ்டம். என்னென்ன விலையில இருந்து ஆடுகள் இருக்குண்ணே?
ஏன்னா ஆடுகள்னு பாத்தீங்கன்னா இப்ப நம்ம செல்லுல பார்த்து எந்த இதுவும் முடிவு பண்ண முடியாதுண்ணே.
ம்
செல்ல வந்து சிறுசாவும் தெரியும், பெருசாவும் தெரியும்.
ஆ ஓகேண்ணே. ஓகே ஆ
அப்படிங்கும்போது அவங்க நேர்ல வந்தா தான் அந்தந்த பொருள் என்னென்ன விலைன்னு நம்ம சொல்ல முடியும்ண்ணே.
சொல்ல முடியும் என்னண்ணே?
சைஸை பொறுத்தெல்லாம் இருக்குண்ணே.
ம் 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 எல்லா சைஸ்லயும் ஆடு இருக்கு.
ஆறு மாச குட்டியில இருந்து ரெண்டு குட்டி ஆடு, சென ஆடு, எல்லா சைஸ்லயும் ஆடு இருக்குண்ணே. எல்லா சைஸ்லயும் ஆடு இருக்கு.
ஓகே ஆ
அதனால அது தரத்தை பொறுத்து நம்ம சொல்றோம்ண்ணே.
ஸோ ஓகே ஓகே. நேரில் வந்தால் தான் கரெக்டான விலை சொல்ல முடியும்னு சொல்றீங்க.
கண்டிப்பா கண்டிப்பாண்ணே.
ஓகே.
அதே மாதிரிண்ணே நம்ம ஆடு ஏற்றி விடுதோம்னா அவங்களுக்கு முத தடவை வீடியோ காலில் காட்டுறோம்.
ம் ம் ஆ ஆ
வீடியோ காலில் காட்டி அவங்க வீடியோ காலில் இருக்க சொல்லிக்கிட்டு எந்தெந்த குட்டியை காட்டுறாங்களோ அந்தந்த குட்டியை கொம்பு பிடிச்சி மார்க் பண்ணி விட்டுருவேன்.
ஆ ஓ மார்க் பண்ணி கலர் மார்க் பண்ணி.
அதாவது ஒரு ஆளுக்கு மஞ்சள் பெயிண்ட்டு, ஒரு ஆளுக்கு சிவப்பு பெயிண்ட்டு, ஒரு ஆளுக்கு பச்சை பெயிண்ட்டு, ஒரு ஆளுக்கு ஊதா பெயிண்ட்டு, இந்த மாதிரி ஒவ்வொருத்தருக்கும் வீடியோ காலில் வர சொல்லி பத்து பத்து குட்டியா ஒதுக்கி ஒதுக்கி அவங்க காட்டுற குட்டி அவங்க கண்ணு முன்னாடியே பெயிண்ட் அடிச்சு தான் நம்ம அனுப்புகிறோம்.
ஆ ம் ஆ ஆ ஆ பெயிண்ட் அடிச்சிருங்கண்ணே.
ஆமாம், அவங்க கண்ணு முன்னாடியே பெயிண்ட் அடிச்சு குட்டியை தூக்கி மூக்கொடி தான் செய்தா என்னன்னு எல்லாத்தையும் வீடியோக்களை காட்டி தான் ஒதுக்கியே காட்டுறோம்.
ம் ம் ஒதுக்கியே காட்டிட்டு இருக்கீங்க.
அதே மாதிரி வீடியோவும் தனியாக எடுத்து அவங்களை அனுப்பிடுறோம்.
ஓகே ஓகேண்ணா.
வீடியோவும் தனியாக எடுத்து போட்டு விட்டுட்டு போய் டிரைவர் நம்பரு, வண்டி வர்ற வீடியோ, வண்டியோடு சேர்த்து வீடியோவும் எடுத்து நம்ம அனுப்பிடுறோம்.
ஆ ஆ ஆ எல்லாமே எல்லாமே அனுப்பு தான் செய்றீங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம், அவங்க லொக்கேஷன் அனுப்ப சொல்லுவோம், அனுப்பணும், அங்கே போய் இறக்கணும்.
அனுப்பி தான் நேர்ல கொண்டு இறக்குறீங்க. ஆ ஓகேண்ணே. இந்த தடுப்பூசி கிருமி மருந்து இதெல்லாம் எப்படிண்ணே?
ஆமாம். ஆனால் தடுப்பூசி பெரும்பாலும் இப்போதைக்குள்ள போடலை நம்ம. என்ன காரணம்னா எல்லாம் அவசரப்படுதாங்க.
ஆ ஓகேண்ணே. ஓகே. ஆ
மாதிரி வாங்கி நிப்பாட்டலாம் விடலை, வந்தவன வந்து எடுத்து போட்ட பார்க்காங்க, நாங்கள் போட்டுக்கிறது.
ம் ம் ஆ
அதனால என்ன பண்ணுறதுன்னா, நான் நாங்கள் உணவு போடக்கூடாதுன்னா சரி ரைட்டு என்னென்ன மருந்து போடுங்கன்னு சொல்லி அந்தந்த மருந்தை போட்டால் புரிஞ்சு அவங்களை அனுப்பி வைக்கிறோம்.
ம் ஓகே ஓகே. இப்போ ஆடுகள் போன உடனே சில ஆடுகள்லாம் இற சாப்பிட மாட்டேங்குதுன்னா அதுக்கு என்ன பண்ணணுண்ணே?
ஆனால் இறை சாப்பிட மாட்டேங்குதானே, குட்டிகளை வந்து பெரும்பாலும் இறை சாப்பிடாது.
ம் ஓகேண்ணே.
ஏன்னா அவன் இது வந்து மேய்ச்சல் முறையில் உள்ளது.
ஆ
அவங்க போய் என்ன பண்ணுறாங்கன்னா சைலேஜ், தவிடு, நம்ம கடலை புண்ணாக்கு இந்த மாதிரி ஐட்டத்தை கொடுக்காங்க.
ம் ம் ஓகேண்ணே.
அதெல்லாம் இது கண்ணிலே பார்த்தது கிடையாது.
ஓகேண்ணா.
அதனால ஒரு ஒரு வாரத்துக்கு தேய்ச்சி தான் சாப்பிடும், தேய்ச்சி தான் சாப்பிடும்.
ஓகே ஓகே. ஆ
அதனால அது ஒன்றும் செய்யாது. அது மாதிரி தண்ணி வைக்கிற போது பார்த்தீங்கன்னா முத முத கொண்டு போகும்போது வெண்ணி தண்ணி வச்சா ரொம்ப நல்லது.
ஓ ஓகேண்ணே. ம் வெந்நீ தண்ணி வைக்கிறது ரொம்ப நல்லது.
ஆமாம், நாட்டு சர்க்கரை லேசாக கலந்து வச்சோம்னா அதை விட நல்லது, அதை விட நல்லது.
ஆ அதை விட பெஸ்ட்டுன்னு சொல்றீங்க. ஆ ஓகேண்ணே. ஆ கிருமி மருந்து எத்தனை மாசத்துக்கு ஒருக்க கொடுக்கணுண்ணே?
கிரீம் வந்து கண்டிப்பாக கொடுத்துடணும்னு. ஏன்னா மூணு மாதத்துக்கு ஒரு ட்ரிப் கொடுக்கலாம்ண்ணே.
மூணு மாசத்துக்கு ஒருக்க கொடுக்கணும் அப்படிதானே?
ஆமாம், மூணு மாதத்துக்கு ஒரு ட்ரிப் கொடுக்கலாம் கண்டிப்பாக.
ஆ மூணு மாசம் வரைக்கும் கரெக்டாக கொடுத்தா டானிக்லாம் கொடுக்கணுமா எப்படிண்ணே?
ஏன்னா டானிக்கெல்லாம் கொடுக்க வேண்டியது இல்லை.
ஆ
நம்ம பெரும்பாலும் நம்ம நேச்சுரல் முறையில் உள்ளது தேவையில்லை.
தேவையில்லை. ஆ
அவங்க கை வளர்ப்பு உள்ளது கண்டிப்பாக கொடுக்கணும்,
ஓ கை வளர்ப்புல குட்டிக்கு கொடுக்கறது நல்லதுன்னு சொல்றீங்க.
கண்டிப்பாக கொடுக்கணும்.
சரி அப்படின்னு சொல்லி காட்டுங்கண்ணே.
ஆனால் இந்த வாட்டி ரொம்ப ஃபேமஸான ஆள்லாம் நிறையா இருக்குது.
ஆ நல்லா இருக்குண்ணே.
ஆமாம், அவன் இங்கே இந்த இது இந்த வரைக்கும் இந்த ஆட்டில் ரெண்டு குட்டி.
ரெண்டு குட்டி.
ஆமாம், தலைச்ச முறை ரெண்டு குட்டி.
ஆ ரெண்டு குட்டி போட்டுருக்க.
ஆமாம், தலை தலையத்து குரல் தான்.
தலைக்கு தானே? தலை இதுல ரெண்டு குட்டி போட்டிருக்கு.
ஆமாம் ஆமாம்.
ஆ ஓகேண்ணே.
அதே மாதிரி நம்ம வட்டமாக எப்பவுமே பார்த்துருப்பீங்க, நம்ம வீடியோல கரும்பூர் கடை போட்டதே கிடையாது.
ஆ ஆமா கண்டிப்பா.
இந்த தடவை ஒரு கஸ்டமர் நமக்கு கண்டிப்பான முறையில் கரும்பூர் தான் எனக்கு வேணும்னு சொல்லி விரும்பி கேட்டதுனால இந்த கடாய் எடுத்துருக்க முடியும்.
ஆ இந்த கிடா எடுத்திருக்கீங்களோ?
ஆமாம், நாலே புல்லு, நாலு புல்லு கிடாய் தான்.
நாலு பல்லு கிட்டா தானே? அமைய மாட்டேங்கிற ஸ்பீடு தானே?
நாலு புல்லு பிடிக்க முடியாதுண்ணே, சரியான ஸ்பீடு.
ஆ ஆ ஆ ஓகே.
நாலே பல்லு. இப்போ மேய்ச்சலுக்கு போகலை, அதனால வயிறு குறையின்னு இருக்கு. சாயந்தரம் மாதிரி வயிறு குறைன்னு இருக்கும்.
ஆ கின்னு இருக்குண்ணே.
ஆமாம், ஆட்டுக்கு நல்ல ஸ்பீடுண்ணே, ஆட்டுக்கு சரியான ஸ்பீடு.
நல்ல ஸ்பீடு இருக்கணுண்ணே. ஜம்முன்னு இருக்கும்.
ஆமாம், ஆட்டுக்கு நல்லா இருக்கும்.
இல்லை எத்தனை வருஷம் வச்சுக்கலாம்ண்ணே?
ஏன்னா எந்த கடாய் எடுத்தாலுமே ரெண்டு வருஷம் தான், ரெண்டு வருஷத்துக்கு ஒரு ட்ரிப் கடாயை மாற்றணும், கண்டிப்பாக மாற்றணும்.
ரெண்டு வருஷம் தான். கிடாயை மாத்தணும். என்ன காரணத்துக்காண்டி மாத்தணும்? இங்கே
ஏன்னா இந்த கடாய்க்கு இறங்கின குட்டிக்கு இந்த கடாய் விழக்கூடாது.
விழக்கூடாது.
ஏன்னா கட்டைக்கால் வந்துடும். அதாவது ரத்தம் ஒரே ரத்தம் இதாகும் போது ஆடு உயர்ந்தரம் வராது, நாட்டாடு மாதிரி கட்டையாக போயிடும்.
ஓ ஓகேண்ணா. ஓகே கட்டாய போயிடும்.
அதனாலதான் அந்த கடாயை வந்து ரெண்டு வருஷத்துக்கு மேலே போடாதீங்க.
ஆ சரிங்கண்ணே சரிங்கண்ணே சரிங்கண்ணே.
ஆமாம், அதே மாதிரி இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம செம்பரி குட்டி இப்போ எட்டாயிரம் பொட்டு குட்டி சேலத்துக்கு போகுது.
ஆ ம் ஆ சேலத்துக்கு போகுதுண்ணே.
ஆமாம்,
இதெல்லாம் நல்லா எத்தனை மாசம் குட்டியா இருக்குண்ணே? இதெல்லாம்
ஆனால் இதுல வந்து மூணு மாதம் குட்டி கிடக்கு, ரெண்டு மாதம் குட்டி கிடக்கு.
ரெண்டு மாசம் குட்டி கிடக்கு. தாயில விட்டோன்னு வாங்கிட்டீங்க அப்படித்தானே?
ஆமாம், நம்ம ஆவரேஜ் தான் என்னென்ன.
தாயில விட்ட குட்டியை வாங்கிட்டீங்க.
ஆமாம், இது வந்து காட்டு மேய்ச்சல்ண்ணே, மூணு மாதத்துல பிரிச்சுட்டாங்க.
காட்டு மேய்ச்சல் தான்.
இது வந்து காடு இந்த கொம்பு வந்துருச்சு பாருங்க, இந்த கொம்பே வந்துருச்சு, பெரிய குட்டி என்ன.
ஆ ஆ ஆ கொம்பே வந்துட்டு என்னண்ணே? பெரிய குட்டி தானே?
ஆமாம், கொம்பு வந்துருச்சு.
ஓகே ஓகே ஓகே. தாயில விட்ட குட்டி தான் எல்லாமே.
ஆமாம், தாயில விட்ட குட்டி தான்.
ஆ ஓகேண்ணே.
குட்டி நல்லா மெயினான குட்டிங்கண்ணே. அதே மாதிரி தான் இருக்க வரைக்கும் இதெல்லாம் ரெண்டு பல் குறாலுங்க.
ஆ ஓகேண்ணே. ரெண்டு பல்லு குறாலு.
ஆமா, அது ரெண்டு பல் தான், இது ரெண்டு பல் தான்.
ரெண்டு பல்லு தான்.
ஆமா, இந்த ஆட்டுக்கெல்லாம் ரெண்டு குட்டினே, ஒரு கிடா மாதிரி ஒரு பொம்மரியோட இருக்கு.
ரெண்டு குட்டி ஜம்மு. ஆ சரிங்கண்ணே. இந்த ஆடு இந்த ஆடு சொல்லுங்கண்ணே.
ஆமா,
இந்த ரெண்டும் இது ஜம்முன் இருக்குண்ணே. நான் உங்க ஒரு தாய் பிள்ளைகள்ண்ணே.
ஆனா இந்த ரெண்டுமே ஒரு தாய் பிள்ளை. ஆமா, ஒரு தாய் பிள்ளைங்க.
ஆ
ஒரு தாய் பிள்ளையிலே வித்தியாசம் கேட்டீங்கன்னா அது ரெண்டு பல்லு, இது ஆறு பல்லு.
ம் ஆறு பல்லு.
என்ன காரணம்னா இது வந்து முந்தி பால் குடிச்சு வளர்ந்தது.
ஆ
அதனால அது வந்து பாத்தீங்கன்னா ஆறு பல்லு ஆயிட்டு இது ரெண்டு பல்லு.
ஆ ஆ
ஆனா பால் சரம் கேரண்டியான சரம்ண்ணே.
இதெல்லாம் ஆ ஓகேண்ணே.
தேரத்துக்கு அரை லிட்டர் பால், தேரத்துக்கு அரை லிட்டர் பால் கேரண்டியா பீச்சலாம்ண்ணே.
கேரண்டியா பிக்க முடியும்ண்ணே.
கேரண்டி அரை லிட்டர் பால் பீச்சலாம்.
ஆடு எத்தனை மாசம் தனியா இருக்குண்ணே?
ஏன்னா ஆடு வந்து இப்ப ஒன்றரை மாதம் சேனை தான், ஒன்றரை மாதம் சேனை தான்.
ஒன்றரை மாசம் தானே. ஆடு கலர் நல்ல கலர் என்ன?
நல்ல கலரு, நல்ல ஆடுண்ணே.
நல்ல ஜம்முன்னு இருக்கு ஆடு ரெண்டும்.
ஆமா, இப்ப பாத்தீங்களா உங்க கண்ணு முன்னாடி ஆடை கேட்டாங்க.
ஆ
என்ன சொன்ன, போய் ரிட்டர்ன் வந்திருக்கு.
ஆ
ஏன்னா ஒரு ஆடு தனிச்சு நிக்க மாட்டேங்குது, ரெண்டையும் கொண்டு போனா தான் நிக்கும்.
ஆ ரெண்டு குட்டி ரெண்டு ரெண்டையும் சேர்த்தா கொடுக்க முடியும் அப்படிதானே?
ரெண்டையும் வேணா கொண்டு போங்க, சேர்ந்தா கொடுக்க முடியும்னு இப்பதான் அனுப்பிச்சு வச்சேன்.
இப்பதான் அனுப்பி வச்சிருக்கீங்க. ஆனா ரெண்டு சூப்பரா இருக்குண்ணே.
ஆமா ஆமா, ஏன்னா ரெண்டும் ஏன்னா பிரியாதுண்ணே, ரெண்டும் ஏன்னா பிரியவே பிரியாது.
ம் ஓகே ஓகே. ஆனா நல்லா ரெட்டை கொடுக்க ஆடு என்னண்ணே?
ஆ, நல்ல ரெட்டை குறுக்கு வாழ்த்தன்னு பாருங்கண்ணே. வாழ்த்தன்னு நல்ல நீளம் வளமுண்ணே.
வால் ஜம்முன்னு இருக்குண்ணே. இதெல்லாம் மாப்பிள்ளை கூட ஜம்முன்னு எடுக்கலாம் என்னண்ணே?
ஏன்னா ஃபர்ஸ்ட் ஈத்து தான் இன்றைக்கு, ஃபர்ஸ்ட் ஈத்து தான் இன்றைக்கு.
ஆ
ரெண்டே பல்லு, ரெண்டே பல்லு.
ரெண்டே பல்லு.
காம்பு பாருங்க எவ்வளவு நீளம் பாருங்க, மாட்டு காம்பு மாதிரி ரெண்டுக்குமே, ரெண்டுக்குமே மாட்டு காம்பு மாதிரி நல்ல நீளம்ண்ணே, நல்ல நீளம்.
ம் ஜம்முன்னு இருக்குண்ணே. ம் நல்ல நீளம் என்னண்ணே?
பாலும் அருமையான பாலுண்ணே.
ஜம்மு. ஓகே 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 ஓகே.
பால் தேரத்துக்கு அரை லிட்டர் பீச்சலாம்ண்ணே.
நல்ல ஜம்முன்னு.
காலையில் அரை லிட்டரு, சாயந்தரம் அரை லிட்டரு.
ம் ஓகேண்ணா. ஓகே.
பீச்சு நம்மகிட்ட நாய் தொழுவுக்காக வச்சிருக்கோம், அதுக்கு தான் ஊத்துறோம்ண்ணே.
ஆ அதுதான் ஊத்திட்டு இருக்கீங்க.
ஆமாம் ஆமாம், சிபிபார் நாய் ரெண்டு நாய் கிடக்கு, பொட்டை ஒன்று ஆண் ஒன்று இருக்கு, அதுக்கு தான் ஊற்றிக்கிட்டு இருக்கோம்.
ஓகே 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 ஓகேண்ணே. அதுதான் ஊத்திட்டு இருக்கீங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
சரிண்ணே.
அதே மாதிரி இந்த ஆடும் பால் சார் நல்லா பால் தரும்ண்ணே.
பால் சரோண்ணே.
இதில் வந்து சின்ன மூன்றரை மாதம் சினை ஆயிடுச்சு.
ம்
இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு முந்நூறு பால் வரும்.
முந்நூறு பால் வரும்.
தேரத்துக்கு முந்நூறு பால் பீச்சு.
முந்நூறு பால் இருக்கு.
ஆமாம், தேரத்துக்கு முந்நூறு பால் பீச்சு.
சரி ஓகேண்ணே ஓகேண்ணே.
மற்ற ஆனால் இந்த வருங்க இந்த கிடாய் நேற்று இந்த ரெண்டு குறாலையும் விரட்டி இருக்கு.
ஆ ஆ ரெண்டுமே.
இந்த ரெண்டுமே செனை பிடிச்சிருச்சு, ரெண்டுமே செனை பிடிச்சிருச்சு.
ஓ இப்போ வரட்டி இருக்குண்ணே.
ஆ, இது நேற்று வரட்டுச்சு, இது இன்னைக்கு வரட்டி இருக்கு.
ஆ ஆ ஓகே ஓகே.
இந்த குட்டி வந்து இன்னைக்கு வரட்டி இருக்கு, அந்த குட்டி நேற்று வரட்டிருச்சு.
ஆ நேற்றே வரட்டுச்சு.
ஆமாம் ஆமாம். அதனால இந்த இதெல்லாம் நாளைக்கு சேலத்துக்கு போகுதுண்ணே.
ஓகே ஓகே. இது எல்லாமே சேலம் போகுதுண்ணே.
நாளைக்கு சேலம் போகுது.
சேலம் தான் அதிகமான வியாபாரம் இருக்குண்ணே.
ஆமாண்ணே, சேலம் அதிகமாக போகுது இந்த தடவை.
ஓ ஆ
சேலம், திருப்பூர், நம்ம புதுக்கோட்டை, புதுக்கோட்டையில் அதிகமாக போகுதுண்ணே, அதிகமாக போகுது.
ம் புதுக்கோட்டைக்கெல்லாம் அதிகமாக போகுது. நிறைய பேர் வாங்கிட்டு இருக்காங்கண்ணே.
ஆமாம், நிறைய பேர் வாங்கிட்டு இருக்காங்க. அது மாதிரி ஆடுகளையும் பார்த்தீங்கன்னா எல்லாமே சென ஆடு தான்ண்ணே.
ம் ஓகேண்ணா. ஓகே. ம் ம் ஓகே.
இதெல்லாம் நாலரை மாதம் செனண்ணே, இதெல்லாம் நாலரை மாதம் செனை ஆயிட்டு.
ஆ
நம்ம அந்த இன்னொரு ஆடு பார்த்தீங்கன்னா அந்த ஆடெல்லாம் இன்னும் பத்து நாள் கூட ஆகாதுண்ணே, பத்து நாள் கூட ஆகாது, மடு வச்சிருச்சு.
ம்
நாலரை மாதம் செனண்ணே.
ஆ ஓ இது நரசனை.
இந்த போது பாருங்க மடு வச்சிருச்சு. ஆமாம், இன்னும் பத்து நாள்ல ஈன்றோம், பத்து நாள்ல ஈன்றோம், ரெண்டுமே பத்து நாள்ல ஈன்றோம்.
ஆ ஓகே ஓகே ஓகே. பத்து நாள் ரெண்டு ஓ இருபது நாள் ஈனி.
இது இப்போ ஒன்று பத்து நாள், ஒன்று இருபது நாள்ண்ணே. ஆமாம் ஆமாம்.
சரி ஓகேண்ணே.
அதே மாதிரி இந்த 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 ஆட்டு பால் பால் சேர்த்த பாருங்க, பால் சரியான காம்பு.
நல்ல புளியம் போடுறேண்ணே.
ஆமாம், இதெல்லாம் முக்கால் லிட்டர் பால் இருக்கும்ண்ணே.
முக்கால் லிட்டர் பால் இருக்கும்.
ஆமாம், முக்கால் லிட்டர் பால் இருக்கும்.
ஓகே ஓகே. ஆ
தஞ்சாவூர் பரவான்னு கொடுக்குறக்காரு பட்டி வச்சிருக்கேன்.
ம் ஓகே ஓகே ஓகே.
ஏன்னா அவர் முன்னாடிட்டு சொல்லி பதினஞ்சு நாள் ஆச்சு, வண்டி போகாமல் அனுப்பாமல் வச்சிருக்கேன்.
ஆ ஆ ஓகேண்ணே ஓகே.
ஆக அவருக்கு தான் நிப்பாட்டு நாடு.
நிப்பாட்டி வச்சிருக்கீங்க.
ஆமாம், பாலை பீச்சு வச்சிருக்கேன், என் வீட்டுக்கு வேணும்னுட்டாரு.
ஓ ஓகேண்ணே ஓகே.
அதனால பாலை டெய்லி பீச்சுறேன்.
டெய்லி பீச்சிட்டு இருக்கீங்க.
டெய்லி பீச்சில் பால் கெட்டு போக முடியாது.
கெட்டு போயிடும் அண்ணே. கண்டிப்பா பீக்கணும்.
கண்டிப்பாக பால் வந்து வீட்டுக்கு யூஸ் பண்ணி டெய்லி பீச்சணும்.
இல்லை மடிநோய் வந்துடும் அண்ணே.
மடி நோயும் வரும். அதனால பாலை வந்து டெய்லி பீச்சிடணும்.
ஓ ஓகேண்ணே ஓகேண்ணே. சரிண்ணே. இப்போ நம்ம குட்டி வாங்கிட்டு போறோம்ல, ஆடு வாங்கிட்டு போறோம். அடர்த்தினா என்ன அளவுல கொடுக்கணுண்ணே?
ஏன்னா அறதையோட மொதல் ஆரம்பத்தில் ஆடா இருந்தால் நூறு கிராம் கொடுக்கலாம்ண்ணே.
ம் ஐம்பது கிராம்.
குட்டியாக இருந்தால் ஐம்பது கிராம் தான். ஸ்டார்டிங் ஐம்பது கிராம் கொடுத்து தான் இது பண்ணணும்.
ஆ.
அதே மாதிரி நான் அடர் தீவனம் கொடுக்குறேன்னு மக்காச்சோளமாக இருந்தால் மக்காச்சோளம் மட்டும்தான் போடணும்.
ஆ. ம்.
அவங்க என்ன பண்றாங்கன்னா மக்காச்சோளத்தில் ஐம்பது, அரிசியில் ஐம்பது, கோதுமையில் ஐம்பது, திரும்ப இன்னொரு குருணை இருக்கு, கொண்டக்கடலை குருணைன்னு, அதில் ஐம்பது, உளுந்த குருணையில் ஐம்பது, இப்படி நிரட்டி போட்டாங்க.
ம். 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 ஓகே. ஆ.
அப்படி போட்டால் அந்த ஆடு கை வச்சு போடும், வம்பா போயிடும்.
ஓ, ரொம்ப போயிடும். ஆ.
நேற்று கூட பார்த்தீங்கன்னா சாயல் உள்ள ஒரு அண்ணனுக்கு அரிசியை வந்து வசமாக தின்றுச்சு.
ம். ம்.
வயிறு ஊதிச்சுன்னா காலையில தின்றுக்குன்னா எனக்கு கவனிக்கலன்னாரு.
ம்.
திரும்ப உடனே மருந்து போய் மாற்ற சொன்னது, அது சரியா போச்சு.
ம். என்ன மருந்து சொன்னீங்க?
நம்ம இஞ்சி, சீரகம், வெள்ளைப்பூடு, மிளகு அதை சேர்த்து ஊற்ற சொன்னது.
ம். ஆ. மிளகு. ஆ. ஆ.
ஊற்றினோடனே ஆடு கழிஞ்சு தள்ளிடுச்சு.
கழிஞ்சு தள்ளிட்டு கழிஞ்சாலே நல்லது என்னண்ணே?
கழிஞ்சு தள்ளிடுச்சு. கழிஞ்சாலே நல்லதுண்ணே, கழிஞ்சிட்டாலும் பிரச்சனை இல்லை.
ஓகே ஓகே. ஆ ஓகே.
இந்த உதாரணத்துக்கு நம்ம ஆடு பாருங்க, முந்தா நாள் கஞ்சியை வளைச்சு மாட்டிடுச்சு.
ஆ.
அந்த ஆடு இப்போ சரியா போச்சு. அவன் உடனே கூட ஊற்றிடுவோம்ண்ணே.
ஓ, இதை உடனே ஊற்றிடுவீங்கண்ணே?
ஆமாம், அதே மாதிரி புதுக்கோட்டையில் ஒரு அண்ணன் என்ன நஞ்சு குடியே போடலன்னு அதுக்கும் வைத்தியம் சொல்ல தான் செஞ்சோம்.
ஆ. ம். என்ன செய்யணும் அதுக்கு?
அதுக்கு என்ன சந்தன வில்ல இருக்குண்ணே, சந்தன வில்ல ஒரு அஞ்சு வில்ல அரைச்சி எடுத்து நல்லா க தண்ணியாக கரைச்சி வாயில ஊற்றி விட்டுறணும்.
ஆ. ஆ. ம்.
ஒரு மணி நேரத்தில் போட்டுருவோம்ண்ணே, போட்டுரும்.
ஒரு மணி நேரத்தை போட்டுறோம்.
அப்படி போடலை அப்படின்னாலும் உடனே நம்ம மெடிக்கல்லே மருந்து இருக்கு.
ஆ. ம்.
அப்படின்னா எள்ளு செடி இருக்குல்லண்ணே, இல்லைன்னா எள்ளு அரைச்சி ஊற்றலாம், இல்லைன்னா எள்ளு செடி காற்றுல முளைச்சு கிடக்கும், அதை கூட எடுத்து அரைச்சி ஊற்றலாம்.
ஆ. ஆ. ம். ஒன்று சரி, டக்குன்னு வந்துடும்.
எல்லாமே வைத்தியம் இருக்குண்ணே, நிறையா இருக்கு.
இப்போ நிறைய எல்லாமே இருக்கு.
அந்த மாதிரி ஊத்துறது வந்து உடம்பு புண்ணையும் ஆற்றும்.
ஓகே. புண்ணு ஆத்தம்.
எள்ளு அரைச்சி ஊற்றல உடம்பு புண்ணையும் ஆற்றும்.
புண்ணு ஆத்தம்.
அதெல்லாம் நல்லது.
ஓகேண்ணா ஓகேண்ணா. சரிண்ணா, நீங்கள் கொடுத்த நேரம் கேட்க ரொம்ப நன்றி.
ரொம்ப நன்றிண்ணே, சந்தோஷம்.
ம்.